பத்தொம்பது வயசில் திருமணம் ரெண்டு ஆண்டுகளில் கணவரோட கருத்து வேறுபாடு குழந்தையோட மரணம் இருபத்தி நாலு வயதில் விதவை விரக்தியான மனநிலைக்கு வந்தார் சுந்தராம்பா கரூரில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டிலேயே முடங்கி கிடந்தாங்க நாடகங்கள் நடிப்பதை நிறுத்தினாங்க அப்போதைய காங்கிரஸ் இயக்க தலைவர்கள் ஒருவரான எஸ் சத்தியமூர்த்தி மீது மதிப்பு மரியாதையும் வச்சிருந்தாங்க சுந்தராம்பா காங்கிரஸ் இயக்க கூட்டங்களில் மேடைகளிலையும் கேபிஎஸ் பாடுறது உண்டு ஒரு நாள் சத்தியமூர்த்தி சென்னையில் இருக்கக்கூடிய செல்லாராம் குடும்பத்தோட ஒருவரான தொழிலதிபர் அசந்தாஸ் அப்படிங்கிறவரோடு சுந்தராம்பாலை சந்திக்க வந்தார் அசந்தாஸ் தயாரிக்கக்கூடிய பக்தநந்தனார் படத்தில் நந்தனாரா நடிக்க சுந்தராம்பாலை கேட்டாங்க கிட்டப்பாவோட மறைவுக்கு அப்புறம் எந்த ஆண் நடிகரோடும் கதாநாயகியாக நடிக்க விருப்பமில்லாமல் இருந்தாங்க சுந்தராம்பா தயாரிப்பாளர் அசந்தாஸ் சத்தியமூர்த்தியோட வந்திருந்ததால வேண்டாம் அப்படின்னு தவிர்க்க மனமில்லாமல் ஒரு பெரிய தொகையை சம்பளமாக கேட்டாங்க அவர் பின்வாங்கிருவார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல மிக பெரும் தொகையான ஒரு லட்சம் ரூபாய் சம்பளமா கேட்டார் சுந்தராம்பா